வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பழமொழி பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது. இதற்கான விளக்கத்தை பார்ப்போம். அதாவது பொண்ணு கிடைச்சாலும் நம்ம என்ன இப்போ பொண்ணுன்னா தங்க நகை, ஆபரணம், அது கிடைக்கும் ஈஸியாக. எப்படி கிடைக்கும்? நிறைய காசு இருந்தால், பணம் இருந்தால் வாங்கிடலாம், பொண்ணு வாங்கிடலாம் ஈஸியாக. அதனால எளிதில் கிடைச்சிடும், பொண்ணு கிடைக்கும். ஆனால் புதன் கிடைக்காதுன்னா நம்ம அர்த்தம் கொள்வது எப்படின்னா, புதன்கிழமை என்றைக்குமே கிடைக்கும், புதன் வந்து ரொம்ப நல்ல நாள் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு நல்ல காரியமும் நம்ம நடத்தும் போது புதன்கிழமை தான் ஆரம்பிப்பாங்க. ஈவன் இந்த பள்ளிக்கூடங்களோ கல்வி நிறுவனங்களோ எடுத்துக்கிட்டோம்னா கூட அது ஒரு வருடம் முடிஞ்சு விடுமுறைக்கு பிறகு திறக்கிறதா இருந்தால் கல்லூரி ஆகட்டும் பள்ளி ஆகட்டும் திறக்கும் போது திங்கக்கிழமை ஒன்றுலேயே திறப்பாங்க, இல்லை புதன் திறப்பாங்க. செவ்வாய்க்கிழமை திறக்க மாட்டாங்க. செவ்வாய்னாலே என்ன சொல்லுவாங்கன்னா செவ்வாய் வெறுவாய்ன்னு சொல்லுவாங்க வெளியூர்கள்லாம். அது அது அன்னைக்கு செய்தால் எதுவுமே நடக்காது, நல்லது கிடையாது அப்படின்னு சொல்லி புதனுக்கு அவ்வளோ ஒரு ரொம்ப மவுசான ஒரு இது, ரொம்ப ஒரு கிராக்கி புதனுக்கு, புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லி இப்படித்தான் நம்ம அர்த்தம் கொண்டுட்டு இருக்கோம். ஆனால் மிக பழங்காலத்தில் இந்த அர்த்தத்தில் இந்த பழமொழி சொல்லப்படவில்லை. இதுக்கான அர்த்தம் என்னன்னு பார்ப்போம். அதாவது சூரிய குடும்பத்தில் நிறைய கோள்கள் உண்டு. நம்ம இதில் கோளர் பதிகத்திலே பார்த்துருப்போம். என்னன்னா சூரியன், சந்திரன், புதன், வியாழன், செவ்வாய், வெள்ளி, சனி, இப்படி நிறைய கிரகங்கள் உண்டு. இந்த கிரகத்துல இதுல புதன் புதன் கிடைக்காதுன்னா புதன் கிரகத்தை குறிக்குது. அந்த இன்னொன்னு பொண்ணுங்கிறது வந்து பொன்னை குறிக்காது. இதுல பொண்ணுங்கிறது பொன்னன், பொன்னன்னா குரு, ஜூபிட்டர், அதாவது வியாழ கிரகம். வியாழ கிரகம் தான் அதை பார்க்கறது எளிது. வியாழன் வந்து வியாழ இந்த கிரகம் எப்படின்னா அது அளவில் ரொம்ப பெரியது, சூரியனோட ரொம்ப அதிக தொலைவில் இருக்கும். அவ்வளோ தொலைவில் இருந்தாலும் அது நல்ல பெருசாக இருக்கும். தொலைவில் இருந்தாலும் அதை நம்ம எப்போ வேணாலும் கண்ணால் வந்து பார்க்க முடியும். முன்னிரவிலும் பார்க்கலாம், பின்னிரவிலும் பார்த்தா அந்த வியாழக்கோள் வந்து வியாழன் வந்து கண்ணுக்கு தெளிவாக தெரியக்கூடியது, புலப்படக்கூடியது, பிரகாசமாக தெரியும். அதனால தான் வியாழன், அதாவது பொண்ணு கிடைச்சாலும் எளிதாக கிடைச்சிரும், எளிதாக பார்த்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த புதனை ஏன் க பார்க்க முடியாது அப்படிங்கிறாங்க. பொண்ணு கிடைக்காது, புதன் ஏன் கிடைக்காதுன்னு சொல்கிறாங்க. இந்த புதன் கிரகம் வந்து அளவில் மிக சிறியது, சின்ன சிறியது சிறியது மட்டுமில்லை, சூரியனுக்கு மிக அருகில் தான் இருக்குது. அவ்வளோ அருகில் இருந்த பிறகும் நம்மால் அதை கண்ணால் காண்பது மிகவும் க கடினம், பார்க்க முடியாது. காரணம் என்னன்னா, காலையில சூரியன் உதயமாவதற்கு கொஞ்சம் முன்னாலேயோ அல்லது பின்னாலேயோ இந்த இது உதயமாகும், இந்த புதன் கிரகம். அது மாதிரி அன்னைக்கு சாயந்தரம் வந்து சூரியன் அஸ்தமனம் ஆகும்போது அது மறையும் பொழுது அதற்கு கொஞ்சம் முன்னே முன்னாடி அல்லது கொஞ்சம் பின்னாடி இதுவும் மறைஞ்சிரும். அதனால அந்த சூரிய ஒளி இருக்கும் பொழுது சூரிய ஒளியில் பட்டு மங்கலாக இது சரியாக நமக்கு தெரிவதில்லை. அதனாலதான் மக்கள் பழங்காலத்துல என்ன சொல்றாங்கன்னா, பொண்ணு கிடைச்சாலும் பொன்னன் கிடைச்சாலும், பொன்னன்னே வந்து நம்ம வியாழனை ஏன் சொல்லணும், அதோட தகதக நிறத்தினாலதான் அதை பொன்னன் அப்படின்னு சொல்றோம், குரு வியாழன். அதனால்தான் பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு வந்து சொல்றோம். இதுதான் அந்த பழமொழிக்கான விளக்கம். வணக்கம்.